வணக்கம். இன்றைக்கி வந்து 12 மணி, அதனால் சரி விலாக் எடுக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். அதுக்கு முன்னாடி ஸ்ட்ராங்காக ஒரு ஃபில்டர் காஃபி போட்டு உட்காந்து நிதானமாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் பண்ணேன். அதுதான் இப்போ நம்ம ஃபேமிலியில் 12 சப்ஸ்கிரைபர் ஒரு வாரத்தில் புதுசாக ஆட் ஆகிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு இவ்வளோ தூரம் லிஃப்ட் பண்ணுறதுக்கு. மேலும் என்னை நிறைய லிஃப்ட் பண்ணி விடுங்க, நல்ல வீடியோஸ் கொடுக்குறேன். அதுதான் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மாங்காய் கறி, சேலத்து மாங்காய் கறின்னு அஸ்வின் குக் வித் கோமாளியில் அஸ்வின் பண்ணான். அதை தான் நான் பண்ணுறேன். அப்படியே பண்ண முடியாது, எப்போவுமே அவங்கவுங்க மெத்தட்னு ஒன்று இருக்குது. அதில் அப்படியே நிறைய மாற்றி மாற்றி கண்டுபிடிச்சி ஒரு 2 மெத்தடு எங்கள் ஃபேமிலியில் எல்லாேருக்கும் சூட் ஆச்சு. அதில் ஒரு மெத்தடு இன்றைக்கி நான் பண்ணி காமிக்கிறேன். இன்னொன்று மெத்தடு வந்து இன்னொரு விலாகில் ஏதாவது பண்ணி காமிக்கிறேன். அதுதான் வாங்க. இப்போ வந்து கடலப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டும் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு ஜீரகம் ரெண்டும் ஹாஃப் டேபிள் ஸ்பூன், அப்புறம் வெந்தயம் வந்து 1/4 டீஸ்பூனு, 3 மிளகா, மிளகு, அப்புறம் பச்சை மிளகா வேறு வச்சுருக்கேன். அதனால் காரத்துக்கு பார்த்து கரெக்டாக பண்ணிக்கணும். தேங்காய் ஒரு 1/4 மூடி, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து இந்த பொருள்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு வறுக்கணும். வறுத்துட்டு அந்த கடலப்பருப்பு வறுக்கிறோம், அப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டு ஓரளவு ரோஸ்ட்டு வந்தால் போதும். அது மாதிரி நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா வறுத்துக்க வேண்டியதுதான். வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தனியா சொல்ல மறந்துட்டேன். தனியா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதையும் வறுத்துட்டு மிளகு ஜீரகம் வெந்தயம் எல்லாம் போட்டு வறுத்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அதோட தேங்காயும் அந்த கடலப்பருப்பு துவரம்பருப்பு வறுத்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் ஆறினோடனே மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். அதுதான் இப்போ அரைச்சிக்கலாம். இது அந்த பொருள்லாம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது அந்த காய்கறி, அது வந்து வெங்காயம், தக்காளி, மாங்காய், பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோதான். 2 தக்காளி எடுத்திருந்தேன், ஒரு வெங்காயம் எடுத்திருந்தேன். அதுதான் எல்லாம். அதெல்லாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருந்தா போதும். மாங்காய் தான் மெயின். வந்து கடுகு, ஜீரகம், அப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் தக்காளி போட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வெந்து வரத்துக்காக தான் ஒரு உப்பு, ஒரு பாதி உப்பு அதில் போட்டேன், பாதி உப்பு வந்து அப்புறம் கடைசியில் போட்டுக்கலாம். அதை நான் அந்த அரைச்ச விழுதில் சேர்த்துட்டேன். வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அரைச்ச விழுதை கொட்டணும். கொட்டி நல்லா கலந்து நல்லா கொதிக்க வைக்கணும். மஞ்சப்பொடி போடணும். அதில் மஞ்சப்பொடி போட்டு நல்லா திரும்பவும் வதக்கணும். வதக்கி ஓரளவு கொதி வரும்போது இந்த மாங்காய் பீசஸை போடணும். அதில் போட்டு மூடி வச்சுட்டா வெந்துடும். மாங்காய் வெந்தோடனே அதுதான் பதம். மாங்காய் வெந்ததும் அதில் வந்து கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்க வேண்டியதுதான். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கொத்தமல்லி தழை தூவி இதெல்லாம் இறக்குனது. சாதம் போட்டு அதில் மாங்காய் கறி போட்டு கொஞ்சம் நெய் போட்டு போய் சாப்பிட உட்காந்தேன். ஏன்னா 12:30க்கு ஆகிடுச்சி டைமு. சரி சாப்பிட்டுட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட உக்காந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த மாங்காய் கறி. அப்புறம் கொஞ்ச நாழி வந்து ரெஸ்ட் எடுத்தேன். மத்தியானம் ஆகிடுச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் படுத்திருந்துட்டு 3 மணி போல் என் பொண்ணை போய் ஸ்கூலில் வந்து கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டேன். அப்புறம் 6 மணிக்கு மேலே தான் கொஞ்சம் மளிகை சாமான்லாம் வந்துருந்துச்சு. சரி அதெல்லாம் எடுத்து வைப்போம் அப்படின்ட்டு எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீயாகிடுச்சு. இப்போ மளிகை சாமான் எடுத்து வைக்கிறது. அந்த செல்ஃபில் வந்து இவ்வளோ இந்த இதெல்லாம் வந்து நீட்டாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி க்ளீன் பண்ணேன். அதனால் ஓரளவு எல்லாமே நீட்டாக தான் இருந்துச்சு. மேலே எல்லாம் கோதுமை மாவு எல்லாம் இருந்துச்சு. இந்த இதெல்லாம் பருப்பு, இந்த ஐட்டம்லாம். இதில் வந்து மில்லட்ஸ் எல்லாம் கொட்டி வைப்பேன். அதெல்லாம் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கணும் இனிமே தான். மற்ற சாமான்லாம் வாங்கியாச்சு. கீழே வந்து புளி தான் வச்சுருக்கேன். 2 பாத்திரத்துலேயும் புளி தான் வச்சுருக்கேன். அப்புறம் இதுலெல்லாம் வந்து உப்பு இந்த மாதிரி இதெல்லாம் அந்த இது வந்து கடலை வந்து வேர்க்கடலை கொஞ்சம் சுண்டலுக்கு கொஞ்சமாக இருக்கிறது வந்து வறுத்து வச்சுப்பேன். அது வந்து எல்லாத்துக்கு கடலை எல்லா கறி காய் எல்லாத்துக்குமே பொடிச்சு போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எல்லாமே வகையெல்லாம் இந்த ட்ரேயில் வச்சுருப்பேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா கிராசரிஸ் எல்லாமே இதில் போட்டு செல்ஃபில் வச்சுருப்பேன். அதுதான் அதிகமாக இருக்காது, கரெக்டாக இருக்கும். நாங்கள் 4 பேர், அப்பப்போ வீட்டுக்கு கெஸ்ட்டு வருவாங்க. அதனால் இதுவே போதும். வந்து துவரம்பருப்பு இதெல்லாம் 2 கிலோ, சமயத்தில் 3 கிலோ வாங்குவேன். உளுத்தம் பருப்பும் துவரம் பருப்பும் தான் ஜாஸ்தியாக வாங்குறது. எல்லாத்தையும் அந்த செல்ஃபில் அடுக்கி வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் கொட்டி வச்சேன். அந்தந்த பாத்திரம் எல்லாம் கொட்டி வச்சுட்டு அதெல்லாம் அடுக்கி வச்சுட்டேன். வந்து இந்த எல்லோரும் சேனலை லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோக்கள்லாம் வந்து உடனே உடனே வந்து சேரும். வந்து இப்போ வந்து அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்கள்கிட்டேருந்து விடைபெறுறேன். மற்றபடி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வந்து உங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.